ஹாய் ஹலோ அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இதோ பாருங்க, நம்ம ஊர் கிளைமேட் பாருங்க. காற்று நல்லா சிலு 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 சிலுன்னு அடிச்சிட்டு இருக்குதுங்களா. இந்த பாருங்க, இந்த அடிக்கிற காற்றுல இந்த சிட்டுக்குருவிங்களாம் எப்படி பறக்குது பாருங்க. நிறைய இந்த அடிக்கிற காற்றுல அது ரொம்ப பயந்துடுச்சுங்கன்னு பார்க்குறேன். எவ்வளோ சிட்டுக்குருவிங்க பறக்குது பாருங்க. இதோ பாருங்க, இந்த தென்னை மரத்தம் தென்னை மரத்தை பாருங்க. இதுதான் கொஞ்சம் கவலைக்கிடமான தென்னை தென்னை கவலைக்கிடமான இடத்தில் இருக்கிறது. இதை பாருங்க, காற்று அடிக்குதுங்களா? அடிக்கிறப்ப இந்த காற்று அந்த பாதியாகவே இதுவாயிடுச்சு. இது எப்போ விழுமோ நாவோ தெரியல. அபாயகரமான கட்டத்தில் தான் இந்த தென்னை மரம் இருக்குது. இதை பாருங்க, சவுண்டு கேட்குதுங்களா? ட்ரிப்பு ட்ரிப்புன்னு அது பாருங்க, கேட்குதுங்களா? எப்போ வேணா விழ வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குது இந்த தென்னை மரம். இதை பாருங்க பாருங்க எப்படி விரிஞ்சிட்டு இருக்குது பாருங்க. இப்போ பாருங்க, தெரியுதுங்களா? காற்று அடிக்கிறப்ப அப்படியே விரியுது, இதுவாகுது, விரியுது, இதுவாகுது. இதை பாருங்க, எவ்வளோ தூரம் விரியுது பாருங்க.